சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் News, விவசாயிகளுக்கு 100% மானியம். தமிழக அரசு வெளியிட்ட அசத்தல் அறிவிப்பு. உடனே விண்ணப்பியுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திண்டுக்கல் மாவட்டத்தில் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. தற்போது 1,10,000 ஹெக்டேர் பரப்பளவில் தென்னை, மா, வாழை, கொய்யா, நெல்லி, திராட்சை, வெங்காயம், தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய், மலர்கள், கண்வழி கிழங்கு, காபி, ஏலக்காய் போன்ற பல்வேறு பயிர்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. இந்த பயிர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் தமிழக வேளாண் துறை மூலம் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறைந்த நீர் பயன்பாட்டில் அதிக மகசூல் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியம் வழங்கப்படுகின்றது. இதர விவசாயிகளுக்கு 75% மானியம் வழங்கப்படும். குறைந்தபட்சம் 50 சென்ட் நிலம் உள்ள விவசாயிகள் இந்த திட்டத்தில் சேரலாம். 2025 முதல் 2026 நிதியாண்டிற்கான திண்டுக்கல் மாவட்டத்தில் 3747 ஹெக்டேர் பரப்பளவுக்கு ரூபாய் 37.63 கோடி நிதி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்குரிய துணை திட்டங்களாக பாதுகாப்பான குறு வட்டங்களில் ஆழ்துளை கிணறு அல்லது குழாய் கிணறு அமைத்தல், அதாவது 50% மானியத்தில் ரூபாய் 25,000 வரை, டீசல் பம்பு செட் அல்லது மின் மோட்டார் நிறுவுதல் 50% மானியத்தில் ரூபாய் 15,000 வரை, பாசன குழாய் நிறுவுதல் 50% மானியத்தில் ரூபாய் 10,000 வரை, பண்ணை குட்டை அமைத்தல் அதாவது 50% மானியத்தில் ரூபாய் 75,000 வரை ஆகியன வழங்கப்படுகின்றன. இதனை நுண்ணீர் பாசனத்தில் பதிவு செய்த விவசாயிகள் மட்டும் பயன்பெற முடியும். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் தங்கள் சிட்டா அடங்கல், குடும்ப அட்டை நகல், ஆதார் நகல், வங்கி கணக்கு புத்தகம், 3.5 × 4.5 அளவிலான 2 பாஸ்போர்ட் புகைப்படங்கள் ஆகியவற்றுடன் அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகத்தை நேரில் சென்று அணுகலாம். மேலும் tnhorticulture.tn.gov.in என்ற வலைதளத்தின் மூலம் ஆன்லைனில் பதிவு செய்தும் பயன்பெறலாம். மற்ற மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகள் தங்கள் மாவட்ட ஹார்டிகல்ச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கூடுதல் தகவல் பெறலாம் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் விவசாயிகளுக்கு அரசு வழங்கும் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.